யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஏங்க கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து தாலியும் கட்டிட்டீங்க, அடுத்து?
அடுத்தது என்ன, வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
ஆமாங்க, வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஆனா அதுக்கப்புறம் ஒண்ணு இருக்கே.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
ஹலோ,
என்னடி
அதாங்க ஃபர்ஸ்ட் நைட்.
அடிங்க, வாயை உடைச்சிருவேன்.
சும்மா சும்மா ஃபன் ஃபன்.
சரி, நீ ஃபன் பண்றதா இருக்கட்டும், வா போலாம்.
அட இருங்க, வீட்டுக்கு போய் இப்ப என்ன பண்ண போறோம்? மெதுவா போலாம். அப்புறம் வரும்போது உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் வேற ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்நேரம் அங்க என்ன நடந்துட்டு இருக்குமோ தெரியல.
இருந்தாலும் அந்த கிராப் மண்டிக்கு கொஞ்சம் வாய் ஓவர் தான்.
ஹலோ, அவங்க என்னோட அம்மா.
இருந்தா எனக்கு என்ன, நான் அப்படிதான் பேசுவேன். கிராப் பண்ண கிராப் பண்ண
ஆமா, உங்களுக்கும் எங்க அம்மாவுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏதோ ஒண்ணுல எங்க அம்மா வசமா சிக்கியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
ஏப்பா புரியவே வேண்டாம். சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நைட்டு
சிச்சி, வாய் மூடு லூசு.
நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு பார்த்தா இத பேச கூட கூடாதா?
அடி, ஆரம்பத்துல வாயே திறக்காம அமைதியா பூனைக்குட்டி மாதிரி இருந்த, இப்போ புலிக்குட்டி மாதிரி சீறிட்டு இருக்க. எப்பா என்ன வாய், உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எப்படி சமாளிக்க போறனோ?
அதெல்லாம் இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அதான் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டீங்களே. சரி சரி, ரொம்ப நேரமாச்சு, வாங்க போலாம்.
அட வாங்க சிஸ்டர்,
டேய், நான் வரதெல்லாம் இருக்கட்டும். அம்மா ரெண்டு பேரும் காலேஜ் போகல?
இன்னைக்கு காலேஜ் லீவு அதான்.
ஓ ஓ ரைட் ரைட்.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, சும்மா கோயிலுக்கு போயிட்டு வரோம் அவ்வளவுதான்.
டேய் டேய் டேய், எங்கிட்டே வா. நெத்தியில விபூதி கூட இல்ல, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ற? என்னடா நான் கேட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறீங்க?
வெயில் ஓவரா இருக்குல்ல, அதான் அழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம்.
சரி விடு விடு, நான் நம்புறேன். அப்புறம் பக்கத்துல தான் வீடு இருக்கு, வந்துட்டு போங்க.
இல்ல ஆல்ரெடி நாங்க கோயிலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
அதனால என்ன இவன் வீடு பக்கத்துல தானே இருக்கு, வந்துட்டு போங்க. எப்பா, இது ரெண்டையும் போராடி வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. என்னோட ரகுவுக்கு அம்மா அப்பா தம்பி தங்கச்சின்னு இத்தனை பேர் இருந்தோம். ஆனா அதே இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரு. இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா இவ வர மாட்டேங்கிறாளே. என்னடா நான் இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் வராம நின்னுட்டு இருக்கீங்க, வாங்க.
ஏய், ரொம்ப கம்பல் பண்றாங்க, அதனால நம்ம போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம்.
ம் மகா, ஒரு பத்து நிமிஷம் தானே, வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் கிளம்புங்க.
சரிங்க சிஸ்டர், போலாம்.
ஏங்க முதல்ல கையிடுங்க.
என் அழகு பொண்டாட்டி, நீ கோவப்படும் போது நல்லாவே இல்ல. எங்க கொஞ்சம் சிரிங்க பார்க்கலாம்.
நீங்க ஒழுங்கா எனக்கு கடுப்பேத்தாம போயிருங்க, இல்லைன்னா இப்ப என்ன நடக்குனே தெரியாது.
ஏ செல்லக்குட்டி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
நேத்து நீங்க பேசுனது சரியா? சொல்லுங்க பார்க்கலாம்.
அடியே, நேத்து பேசுனது நேத்தோட போச்சு.
இந்த நேத்தோட போச்சு காத்தோட போச்சுலாம் ஆகாது. நீங்க சொன்னது சொன்னதுதான். அது எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? ஒரு குழந்தைக்காக இன்னொரு குழந்தைய அழிக்கவே நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. உங்க மேல எனக்கு அவ்வளவு கடுப்பு வருது.
ஏ பொண்டாட்டி, நான் தான் சொன்னேனே, எனக்கு என் லட்சம் தான் முக்கியம். ஏதோ அந்த ஆதங்கத்துல பேசிட்டேன்.
அதுக்காக வயித்துல இருக்கிற குழந்தைய பத்தி கூட யோசிக்க மாட்டீங்க?
ஏ செல்லம், சரி விடு. அதான் இப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு சமாதானம் ஆயாச்சுல. என் பொண்ணே என்ன புரிஞ்சுக்கிட்டா, அப்புறம் என்ன?
ஆனா எனக்கு உங்க மேல கோவமா வருது.
சரி சரி, இப்போ உன் கோவம் போறதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு, பண்றேன்.
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், விடுங்க.
என் செல்ல பொண்டாட்டில கோச்சுக்காதடி, நான் தெரியாம சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரவே வராது.
ஏங்க
என்னங்க ஐயா, உன்னை ஆஃப் பண்றது எப்படின்னு எனக்கு தெரியும்டி.
என்ன இருந்தாலும் நீங்க பேசுனது தப்புதான்.
அதுக்கு வேணா நீ எனக்கு பனிஷ்மெண்ட் கொடு, நான் செய்யறேன்.
ஓ அப்படியா? அப்படின்னா இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க என்ன தூக்கிட்டே தான் நடக்கணும். என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல, இது ஒரு பனிஷ்மெண்டான்னு யோசிச்சேன்.
ஏன் என்ன உங்களால தூக்கிட முடியாது, அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன்.
இப்பவே தூக்கவா?
இல்ல இல்ல, நான் சும்மா சொன்னேன், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அட லட்சுக்குட்டி வாங்க.
என்னடி
நானும் பாட்டியும் குட்டி பாப்பாக்கு இப்பவே பொம்மை வாங்க போறோம். எனக்கு ஒண்ணு, குட்டி பாப்பாக்கு ஒண்ணு.
இப்பவே வா. ஏய் பாப்பா முதல்ல வெளியே வரட்டும்டி.
அட போம்மா, எனக்கும் குட்டி பாப்பாவுக்கும் நான் சேர்த்து தான் வாங்குவேன். பாப்பாக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, நான் ரெண்டு தான் வாங்குவேன். இனி எனக்கு என்ன வாங்கினாலும் அந்த பாப்பாக்கும் சேர்த்து தான் வாங்குவேன்.
சரிடி, பாட்டி கிட்ட போகும்போது கவனமா இருக்கணும், கையை விட்டுட்டு எங்கேயும் ஓடிடக்கூடாது.
ம் சரிம்மா.
டேய் தங்கோ, இரு, பாட்டி கூட நீ போக வேண்டாம், அப்பாவும் வரேன்.
இல்லப்பா, இப்ப நான் பாட்டி கூட போறேன், நம்ம அப்புறமா போலாம்.
சரிடா பட்டு, நீங்க போயிட்டு வாங்க, பார்த்து கவனமா போயிட்டு வரணும்.
ம் சரிப்பா. ஹே குட்டி பாப்பா, அக்கா உனக்கு பொம்மை வாங்கிட்டு வரேன். பாப்பாக்கு என்ன பொம்மை பிடிக்கும்?
லட்சு, உனக்கு என்ன பிடிக்குதோ அது வாங்கிட்டு வா, பாப்பாக்கும் அது பிடிக்கும்.
சரிப்பா, நான் போய் வாங்கிட்டு வரேன். குட்டி பாப்பா, நீ பத்திரமா இரு, சீக்கிரம் வெளிய வந்துரு. நீயும் நானும் ஜாலியா விளையாடலாம். இப்ப அக்கா போயிட்டு வரேன். பை.
அடியே பாத்து போடி, பாட்டி கையை விடக்கூடாது.
ம் சரிம்மா.
ஏங்க ரொம்ப நாள் கழிச்சு உங்க மூஞ்சி இப்பதான் பிரைட்டா இருக்கு.
என் பொண்ணு என்கிட்ட அப்படி நடந்துக்கும் போது மொத்தமா என்ன வெறுத்துருவாளோன்னு நினைச்சேன். ஆனா நல்ல வேலை, அவ சீக்கிரமாவே என்ன புரிஞ்சுக்கிட்டா. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு பிரியா.
இப்பவாவது நீங்க சந்தோஷமா இருக்கீங்களே, எனக்கு அது போதும். ஆனாலும் நீங்க பேசுனது கொஞ்சம் ஓவர் தான். இதுக்காக
ஏன் விடு விடு, அதான் எதுவும் நடக்கல. லட்சு என்ன புரிஞ்சுக்கிட்டா, இப்ப எனக்கு அது போதும். நம்ம இந்த குழந்தைய நல்லபடியா பெற்றெடுக்கலாம். ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ம், எந்த குழந்தை பிறக்கும்னே தெரியல, அதுக்குள்ளே நீங்க பேர் வரைக்கும் யோசிக்கிறீங்க. ஏங்க, நமக்கு தான் லட்சம் இருக்கால, அதனால ஒரு பையன் பிறந்தா நல்லா இருக்கும்ல, பேர் கூட ஆரியான்னு வச்சிடலாம்.
அது ஏன் அப்படி?
இல்ல, உங்க பேர் அருண், ஏ என்னோட பேர் பிரியான்னு முடியுது, ரியா ஆரியா அப்படின்னு வச்சிடலாம்.
முதல்ல குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம நேம் சூஸ் பண்ணிக்கலாம்.
அதுவும் சரிதான். ஆனா என்ன கொஞ்சம் பயமாவே இருக்கு. இது தேர்ட் மந்த் பாத்தீங்களா, இந்த மந்த்ல ரிஸ்க் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க.
பிரியா, எல்லாமே நம்ம மனசை பொறுத்து தான் இருக்கு. நீ உன் மனசை நல்லா ஹாப்பியா வச்சுக்கோ, நல்லா சாப்பிடு, ரிலாக்ஸா இரு, எதுவும் நடக்காது. ஏண்டி இந்த குழந்தை அசையும்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எப்போ?
ஒரு சிலருக்கு ஆறு மாசத்துல தெரியும், ஒரு சிலருக்கு ஏழு மாசத்துல தெரியும். எனக்கு லட்ச வயித்துல இருக்கும்போது ஏழு மாசத்துல தான் நல்லா அசைவு தெரிஞ்சிச்சு.
அதெல்லாம் நான் கை வச்சு ஃபீல் பண்ணணும், உன் கூட எப்பவுமே இருக்கணும்.
இப்படி நீங்க என் கூடயே உட்காந்துட்டு இருந்தா ஆபீஸ்க்கு யார் போவா?
அதெல்லாம் போய்க்கலாம். இன்னொரு ஏழு மாசம் உன்னை விட்டு நான் எங்கேயும் நகர மாட்டேன். ஹே பிரியா.
ம், என்னங்க?
I love you so much D.
பாரா, உங்களுக்கு பாசம் வரும்போது கூடவே சேர்ந்து டீயும் வருது. மற்ற நேரம்லாம் வாங்க போங்கன்னு பேசுறீங்க. மகா, டீயா காஃபியா?
அதெல்லாம் எதுவும் வேணாம், நீங்க கூப்பிட்டீங்களே தான் வந்தோம்.
யுவன், ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது? அதுக்கு என்ன டாக்டர், அதெல்லாம் நல்லா தான் போகுது. இன்னும் காலேஜ் ஒரு ஃபோர் மந்த் தான். காலேஜ் லைஃப் போனா திரும்ப வரவே வராது. அதனால நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் எப்பவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
இந்த டாக்டர் உடனே அட்வைஸ் ஆரம்பிச்சிருவாரு, நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
இருந்தாலும் அண்ணன் சொல்றது கரெக்ட் தானே?
அதானே, நீ தான் அவர் தங்கச்சியாச்சே, நீ அவர் விட்டு கொடுத்துருவியா?
என்ன ஆச்சுண்ணே, உங்க முகமே மாறி போச்சு.
இல்லம்மா, நீ சடனா அண்ணன்னு சொன்னதும் மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே ஏதோ என் தங்கச்சி என்ன அண்ணன் கூப்பிடுற மாதிரி இருக்கு.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் அவ உங்க தங்கச்சி தாங்க, அதனாலதான் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுது. கூடிய சீக்கிரம் உங்க தம்பி, உங்க தங்கச்சி, உங்க அம்மா அப்பா எல்லாரும் ஒண்ணு சேரணும், அதுதான் என்னோட ஆசை.
அதுக்கு என்னண்ணே, என்னையே உங்க சொந்த தங்கச்சியா நினைச்சுக்கோங்க. இது வரைக்கும் உங்களை ஒரு ரெண்டு தடவை பார்த்திருப்பேன். ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட பேசும்போது என்னமோ தெரியல, எனக்குமே உங்களை அண்ணனு கூப்பிடணும்னு தான் தோணுது.
அப்புறம் என்னங்க, பேசாம இவள உங்க தங்கச்சியை தத்து எடுத்துக்கோங்க.
மகாதான் இவரோட தங்கச்சின்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் வாயாடி, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
என்ன மகா, நீ சொல்லு, இவரும் அண்ணனா தத்து எடுத்துக்கிறியா?
அதுக்கு என்னக்கா, இவரை பார்த்தாலும் எனக்கு பிரதர் ஃபீல் தான் வருது.
அது என்னமோ தெரியல, நம்ம ஒரு ரெண்டு தடவை பார்த்துருப்போமா, ஆனா இப்போ உங்ககிட்ட பேசும்போது ஏதோ என் சொந்த தங்கச்சி கிட்ட பேசுற மாதிரி தான் இருக்கு.
எனக்கும் அப்படிதானே இருக்கு.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம்
அப்புறம் என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்கச்சி ஆயாச்சு. இனிமே மகா அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரணும். அதுக்கு என்ன சிஸ்டர், வந்துட்டா போச்சு. ஏய், அவர் உனக்கு அண்ணனா, நான் உனக்கு அண்ணி. ஓ ஆமால, சரிங்க அண்ணி, இனிமே உங்களை நான் அண்ணினே கூப்பிடுறேன். நீங்களும் எனக்கு அண்ணி மாதிரி தான், போதுமா? அண்ணி மாதிரி இல்ல, அண்ணி தான்.
கன்ஃபார்ம் இவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் வேணும்னே மகாவை என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க.
நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அப்புறம் வரலன்னா அம்மா தேடிட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன்.
யுவன், காலேஜ் முடிஞ்சதும் எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு. என் தங்கச்சிக்காக நான் எதுனாலும் செய்ய ரெடி தான்.
இவன் இவன் நல்லா வெயிட்டா கேட்டுரு. நூறு பவுன் இல்லைனாலும் ஒரு ஐம்பது பவுன் நகையாவது கேட்டுரு.
அதுக்கு என்ன, கல்யாணத்துக்கு செஞ்சுட்டா போச்சு. கேட்கணும்னு நினைச்சேன். அதித்தி எங்க?
அவளுக்கு ஸ்கூல் வேற லீவ் விட்டாங்க. வீட்ல இருந்தா ஒரே போரிங்னு சொல்லிட்டு ஸ்வேதா வீட்டுக்கு போயிட்டா. அங்க போனா ஒரே விளையாட்டு தான். இங்கன்னா நானும் அவளும் மட்டும் இருப்போம். அங்க வினோத், ஸ்வேதா, அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வீட்ல தானே இருக்காங்க. அதனால அங்க விளையாட போயிடுறா.
சரிங்க சிஸ்டர், நாங்க கிளம்புறோம். யுவன், நானே உன்னை டிராப் பண்றேன். இல்ல இல்ல பரவாயில்ல, பக்கத்துல தானே, ரெண்டு பேரும் நடந்தே போயிருவோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் பார்த்து போங்க. மகா, அப்புறம் மறந்துடாத, அடிக்கடி வீட்டுக்கு வரணும்.
ம் சரிங்க அண்ணி.
ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து பாட்டி, ஸ்வேதா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு நூடுல்ஸ் சமைச்சு தர போறாங்க. இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூடுல்ஸ் பாயில் பண்ணோம்.
ஐயோ அதித்தி, ஸ்வேதா ஆண்டிக்கெல்லாம் சமைக்க தெரியாது. உனக்கு வேணா பாட்டி சமைச்சு கொடுக்கவா? அத்தை, நீங்க என்னோட டேலண்ட்டை அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த நூடுல்ஸை நான் சமைச்சு முடிச்சதும் நீங்களே என்ன பாராட்டுவீங்க. அதித்தி குட்டி, இந்த விபரீத விளையாட்டுலாம் வேண்டாம். ஸ்வேதா ஆண்டிக்கு சுத்தமா சமைக்க வராது, அப்புறம் அவ்வளவுதான்.
அது எனக்கும் தெரியும் பாட்டி. வேற ஆண்டி ஒரு தடவை எனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தாங்க. அது ஏதோ டம்ளரை கழுவி வச்ச தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு.
அடி பாவி, நீயும் சேர்ந்துக்கிட்டியா? ஆனா இந்த தடவை அப்படி இல்ல, யூடியூப் பார்த்து பக்காவா சமைக்க போறேன். அத்தை, நூடுல்ஸ் பாயில் பண்ணியாச்சு. அங்க பாருங்க, வெஜிடபிள்ஸ் ரெடி. எல்லாத்தையும் உள்ள போட்டு ஒரு கிளறு கிளறுனா போதும். ஏமா, இந்த உப்பு காரத்துக்கு எல்லாம் சேர்க்கணுமே, அதுக்கு என்ன பண்ண போற? அதுக்கு என்ன, ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி மிளகாத்தூள், ரெண்டையும் போட்டு கலக்கணும், வேலை முடிஞ்சுது. அடியே, இப்படி நீ சமைச்சீனா எங்களுக்கு கலக்கோ கலக்குன்னு கலக்கி நாங்க பாத்ரூம்லயே உட்கார வேண்டியதான். அத்தை, இன்னைக்கு அவ்வளவு மோசமாலாம் இருக்காது. நான் யூடியூப் பார்த்து சமைக்கிறேன். நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க. நானும் அதித்தி குட்டியும் அப்படியே சமைச்சு சமைச்சு வீடியோ எடுக்கிறோம். என்னது வீடியோவா? ஒரு குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதுல சுட்டி சமையல் அப்படின்னு ஒன்னு ஓபன் பண்ண போறேன். இந்த டிஷ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் சமைக்க கத்துக்குவாங்க. ஏமாடி, எல்லாரும் இதை மட்டும் சமைக்க கத்துக்கிட்டாங்கன்னு வை, சமைச்சு சாப்பிட்டு சாமிக்கிட்டே போய் சேர்ந்துருவாங்க. அட போங்கத்த, சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு. அதித்தி குட்டி, நம்ம சமைக்கலாம். Welcome to குட்டி சுட்டி சமையல். ரைட்டு, அப்ப இன்னைக்கு ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. சம்பவம் தான், சிறப்பான சம்பவம். எங்க சமையலை பார்த்து எங்களுக்கு வியூஸ் லைக் அப்படி பிச்சுக்கிட்டு போகும். அப்படியே நாங்க ஓகோகன் வளர்ந்து பிகைன் வுட்ஸ்ல ஒரு அவார்டே வாங்கிருவோம். <laughs> வாங்கிருவோமா? வாங்கிருவேன். சரி சார், வள வள நின்று பேசிட்டே இருக்காதீங்க. நீங்க நின்னுட்டே இருந்தா எனக்கு வேலையே ஓடாது. உங்க ரெண்டு பேரும் சமைச்சு முடிச்சதும் உங்களை டேஸ்டிங்காக கூப்பிடுவோம். நீங்க அதை சாப்பிட்டுட்டு மக்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரைட்டு, சரிம்மா. இருந்தா பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அதித்தி குட்டி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸ் பாயில் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன சொல்றீங்க? Welcome to குட்டி சுட்டி சமையல்.
Welcome to குட்டி சுட்டி சமையல்.
ம் அடுத்து முதல்ல என்ன பண்ண போறோம்? ஆயில் ஊத்தி கடுகு போட போறோம்.
ஆண்டி, அது கடுகு இல்ல, கடுகு குட்டியா இருக்கும்.
இல்லடி செல்லம், கடுகு குட்டியா தான் இருக்கும், ஆண்டிக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
சரி சரி, அம்மா எனக்கு மிளகு போட்டு பால் தருவாங்க, அப்ப நான் பார்த்திருக்கேன். இது கடுகு இல்ல, மிளகு.
சரி சரி, நமக்கு வீடியோ போயிட்டு இருக்கலாம், இடையில இப்படிலாம் மாட்டி விடக்கூடாது. அதனால சிரிச்சுட்டே ஹேண்டில் பண்ணணும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த வெஜிடபிள்ஸ்லாம் உள்ள கொட்டி மொத்தமா போட்டு கிளற போறோம்.
ஆண்டி, எனக்கு ஒரு டவுட். நூடுல்ஸ் என்ன பச்சை கலர்ல மாறிடுச்சு?
நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டோம்ல, அதான் இது பச்சை கலர்ல மாறிடுச்சு.
ஓ சரி சரி. ஆனா இப்படி ஒரு நூடுல்ஸ் நான் பார்த்ததே இல்ல.
இது இத்தாலியன் டிஷ் தான், அதான் இப்படி இருக்கு.
என்னது இட்லியா?
<laughs> இட்லி இல்ல, இத்தாலியன் டிஷ். சொல்லு சொல்லு, இதுக்கு நம்ம என்ன பேர் வைக்கலாம்? இத்தாலியன் ஆட்டோ நூடுல்ஸ் எப்படி?
ஸ்வேதா ஆண்டி, அது ஆட்டோ இல்ல, அட்டோ.
சரி சரி, ஏதோ ஒண்ணு நம்ம நூடுல்ஸ்னே பேர் வச்சலாம். அப்புறம் நம்ம எண்டிங் கொடுத்துடலாமா? ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம நூடுல்ஸ் செஞ்சு முடிச்சாச்சு. அத்தையை கூப்பிட்டு டேஸ்டிங் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம்.
ஆண்டி, எனக்கு ஒரு டவுட்.
அதிதி குட்டி, வீடியோ நடுவுல இப்படி கேள்விலாம் கேட்டுட்டே இருக்க கூடாது.
இல்ல, ஒருவேளை இது சாப்பிட்டு பார்த்து பாட்டி கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டா?
சேச்சே, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல. இது அருமையா இருக்கும். நீ போய் பாட்டியை கூட்டிட்டு வா, நம்ம டேஸ்டிங் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம்.
ம், சரிங்க ஆண்டி, இருங்க வந்துடுறேன்.
இதை அப்படியே கொடுத்தா எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில வாங்கிட்டு வந்த நூடுல்ஸை மாத்தி வச்சிடலாம். என்னம்மா சமைச்சு முடிச்சாச்சா? அத்தை, அதெல்லாம் சூப்பரா சமைச்சிருக்கேன். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனா ஸ்வேதா ஆண்டி, நான் போகும்போது நூடுல்ஸ் பச்சை கலர்ல இருந்துச்சு, ஆனா இப்போ இந்த கலர்ல மாறி இருக்கு.
அது வந்து அதித்தி குட்டி, நான் பவுல மாத்தினல, அதான் நூடுல்ஸோட கலர் மாறிடுச்சு. ஏமா அது எப்படி மாறும்? அத்தை, அதுதான் என்னோட குக்கிங்கோட ஸ்பெஷல். பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படியும் கன்றாவியா தான் இருக்க போகுது. ம், இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். அட சூப்பரா சூப்பர்.
என்னது சூப்பரா?
அட ஆமா அதித்தி குட்டி, உண்மையாவே மருமக சூப்பரா சமைச்சிருக்கா. நீ வேணா ஒரு வாய் சாப்பிட்டு பாரு.
இல்ல பாட்டி, எனக்குலாம் வேண்டாம்.
அதித்தி, உண்மையாவே உங்க ஆன்ட்டி சூப்பரா சமைச்சிருக்கா. அத்தை, நான் தான் சொன்னேன்ல, நீங்க தான் எனக்கு குறைச்சி எடை போட்டுட்டீங்க. பாத்தீங்களா எவ்வளவு அருமையா இருக்குன்னு. ஆமாடா, உண்மையாவே நம்பவே முடியல. ஏதோ கடையில வாங்கி வச்ச மாதிரி அவ்வளவு டேஸ்டா இருக்கு. அத்தை, அப்படியே நீங்க கேமரா பார்த்து எங்க சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க. என் மருமக சூப்பரா சமைச்சிருக்கா. எல்லாரும் இந்த ரெசிபியை நிச்சயமா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எனக்கு என்னமோ இது நம்ப முடியலப்பா.
அதித்தி, உண்மையாவே நூடுல்ஸ் அருமையா இருக்கு, வா சாப்பிடலாம்.
பாட்டி, ஆண்டிக்கு சமைக்கவே தெரியல, எல்லாத்தையும் மாத்தி மாத்தி போட்டாங்க.
அட இவ வேற கோர்த்து கோர்த்து விடுறாளே. நம்ம அத்தை பாக்குறதுக்குள்ள அதை எப்படியாவது குழி தோண்டி புதைச்சிரும். ஏதாவது பூனை கீது சாப்பிட்டுச்சுன்னா செத்து போயிரும் பாவம். இல்லடா தங்கம், இது நல்லாதான் இருக்கு. சரி வா போலாம். வேதா, அதித்தி சாப்பிட்டது வீட்டுல கொண்டு போய் விட்டுரு. ம் சரிங்க அத்தை.
ஹாய் ஜெய்.
அம்மா, உனக்கு வேற வேலையே இல்லையா? என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க.
என்னோட வேலை இதுதான்.
சரி, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்க?
ஓ அதுவா, நீங்க ரெண்டு பேரும் வீட்ல இருக்கிறதுனால நீ எப்படியும் சமைச்சு சாப்பிட மாட்டீங்க, வெளியே ஹோட்டல்ல தான் ஆர்டர் பண்ணுவீங்க. அதான் உங்களுக்காக ஆசை ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்தேன்.
என்னது சமைச்சு எடுத்துட்டு வந்தியா? அன்னைக்கு நீ போட்டு கொடுத்த காஃபியே கன்றாவியா இருந்துச்சு, இதுல சமையல் வேறையா? ஒழுங்கா இங்க இருந்து ஓடிரு.
யோ, ஒரு பொண்ணுனா உனக்காக எவ்வளவு தூரம் இறங்கி இறங்கி வரேன், கொஞ்சமாவது மதிக்கிறியா?
ஏய், ஒரு பையனா உன்னை போ போன்னு விரட்டிட்டே இருக்கேன், நீ பின்னாடியே வந்துட்டு இருக்க.
ஷோபா, உங்ககிட்ட பேசி எதுவும் ஆக போறதில்ல. சரி நீங்க வாங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அதான் அதெல்லாம் எது வேணாம்னு சொல்லிட்டேன்ல, இங்க இருந்து கிளம்பு.
ஏங்க, நான் என்ன சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா நீங்க வேணாம்னு சொல்லவே மாட்டீங்க.
அப்படி என்ன சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்க?
இருங்க, எடுத்துட்டு வரேன். அஜய்,
ஏய், என்ன இதெல்லாம்?
ஏங்க பார்த்தா தெரியல, முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் பொரியல்.
ஒழுங்கா இடத்த காலி பண்ணிரு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் கட்டிடுவேன்.
அட என்னங்க, உங்களுக்காக ஆசையா சமைச்சிட்டு வந்தா இப்படி கத்துறீங்க?
எது எது இதையா? எல்லாமே முருங்கைக்காயில செஞ்சிருக்கனா அதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு புரியாதுன்னு நினைச்சியா?
அட பரவாயில்லையே, உங்க மக்கு மரமண்டைக்கு இதெல்லாம் கூட புரியுமா?
ஏய், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியாம பேசிட்டு இருக்க.
ஏங்க, உங்களே எனக்கு தெரியாதா? என் கண்ணு முன்னாடியே நிக்கிறீங்க. உங்க பேர் அஜய், சிபிசிஐடி, போதுமா?
பாரு, நீ பேச பேச எனக்கு கடுப்பாகுது. அதுலயும் இந்த சாப்பாடு ஒழுங்கா எடுத்துட்டு இங்க இருந்து ஓடிரு.
ஏங்க என் மேல கோவப்படுங்க, அதுக்காக நான் செஞ்ச சாப்பாடு மேல குறை சொல்லாதீங்க. சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
இங்க பாருதியா, நீ நடந்துக்கிறது பேசுறது உன்னோட இன்டென்ஷன் எதுவுமே எனக்கு பிடிக்கல. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் புரியுது.
ஐயோ, வேற என்ன காரணம்? உன் மேல நான் வச்சிருக்கிற காதல் தான்.
இங்க பாரு, இந்த காதல் கத்திரிக்காலாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏங்க, இது கத்திரிக்காய் இல்ல முருங்கைக்காய்? அப்புறம் அஜய், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இங்க பாரு, எல்லாத்தையும் அப்படியே தூக்கி வீசிடுவேன். ஒழுங்கா இங்க இருந்து எடுத்துட்டு இடத்த காலி பண்ணு.
ஏங்க, உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸுமே என் மேல இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அட்லீஸ்ட் இதை சாப்பிட்டாவது கொஞ்சமாவது லவ் ஃபீல் வரும்னு பார்த்தா நீங்க என்னடானா இப்படி பண்றீங்க?
நீ இப்படிலாம் பண்ண பண்ண உன் மேல எனக்கு வெறுப்பு தான் வருது. அம்மா, நீ யார் ஃபர்ஸ்ட்? உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? எதுக்காக என் பின்னாடி சுத்திட்டே இருக்க?
அஜய், நீ என்னதான் கோபக்காரனா இருந்தாலும் உன் உண்மையான குணம் எனக்கு தான் தெரியும். உன்னாலதான் இன்னைக்கு நான் உயிரோடவே இருக்கேன். உனக்கு வேணா என்ன யாருன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு ஒண்ணு நல்லா தெரியும். நீ என் உயிரையே காப்பாத்திருக்க. ஒரு தடவையாவது உன்னை நேர்ல பார்த்து உங்ககிட்ட நன்றி சொல்லணுங்கிறதுக்காக தான் உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தேன். ஆனா உன் பின்னாடி சுத்தி சுத்தி வந்ததுல உன்னை என்னையே அறியாம நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உங்ககிட்ட நான் என் காதலை சொல்ல மாட்டேன். நீ ஏன் என் கேரக்டர் பிடிச்சி போய் என்னை காதலிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் யாருங்கிற உண்மையை உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ஏய், உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், நீ யாருன்னு சொல்லு.
அஜய், நான் யாருன்னு சொன்னா நீங்க இந்த சாப்பாடு சாப்பிட்டுருவீங்களா?
ம் சரி.
என்னோட பேர் தியா, நான் அஜயோட லவர்.
பைத்தியம் பைத்தியம்.
சரி அஜய், இதுக்கு மேல உங்களை நான் கம்பல் பண்ண விரும்பல. நீங்க உங்களுக்கு தோணும் போது சாப்பிடுங்க, நான் வரேன்.
ஏய் இரு இரு, போயிடாத. அதிதியோட நம்பர் கேட்டேன், அன்னைக்கும் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லி ஏமாத்திட்ட. இன்னைக்காவது சொல்லிட்டு போ.
அதிதியோட நம்பரை நீங்க அதிதிக்கே ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோங்க.
ஏய், நீ என்ன ரொம்ப சீண்டி பாக்குற, ஒழுங்கா நம்பர் சொல்லிட்டு போ.
சரி, நான் இப்ப நம்பர் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு மூணு வார்த்தை சொல்லணும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
அப்போ என்னாலையும் நம்பரை சொல்ல முடியாது.
சரி சரி இரு இரு, என்ன சொல்லணும்?
I L O V U.
I L O V U, I love you.
Ajay, நிஜமாவா I love you சொல்லிட்டீங்க?
ஏய் ஏய், நீ தானே சொல்ல சொன்ன, இப்போ நம்பர் சொல்லிட்டு போ.
இந்த ஆள் கிட்ட இப்ப ஃபோன் நம்பர் சொல்லிட்டான், இனி இந்த சாக்கை வச்சு நம்மளால பார்க்க வர முடியாது. அதனால இவர்கிட்ட சொல்லவே கூடாது.
ஏய் உன்னதான் நம்பரை சொல்லுன்னு சொன்னேன்.
அஜய், நீங்க தான் பெரிய சிபிசிஐடி ஆச்சே, நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. நான் வரேன்.
எங்க போன? அந்த இம்சை வந்து ஒரே தொல்லை. டேய், நானும் இங்கதான் இருக்கேன். அவ தொல்லை பண்ண மாதிரிலாம் தெரியல, நீயும் அதை என்ஜாய் பண்ண மாதிரி தான் இருக்கு. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஃபர்ஸ்ட் அவளை இதுக்கப்புறம் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி வை. டேய் டேய் டேய், ரொம்ப சீன் போடாத. அதித்தி நம்பர் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குன்னு எனக்கு தெரியும். வேணும்னே அந்த பொண்ணும் வருது, நீயும் கேக்குற மாதிரி கேக்குற. ஒருவேளை உனக்கு அந்த பொண்ணு இங்க வரது பிடிக்கலனா என்கிட்ட ஆல்ரெடி நம்பர் இருக்குன்னு சொல்லிட வேண்டியதானே. டேய், என்கிட்ட நம்பர்லாம் எதுவும் இல்ல மச்சான். நம்ம ஒரு கேஸ் எடுத்தாலே அதை பத்தி ஃபுல் டீடைல் கலெக்ட் பண்ணி வைப்போம். இதுல அது உன் அண்ணன் ஃபேமிலி நம்பர் இல்லைன்னு சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு. உனக்கும் அந்த பொண்ணு மேல லைட்டா ஃபீலிங் இருக்கு, ஆனா நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக மறைக்கிற. ஏய், அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ வேற லூஸ் மாதிரி வளராத. ஆஹா, நம்பிட்டேன். டேய், நான் ஃப்ரெண்டு, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆனா எதுக்காக மறைக்கிற? அவ பாக்குறதுக்கு கியூட்டா அழகா தான் இருக்கா, அவ பேசுறது எல்லாமே பிடிச்சிருக்குதான். ஆனா பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோன்னு தோணுது. டேய், பார்க்கவே பச்சை மண்ணு மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு எதுவும் பண்ணிடாது, நீ தைரியமா லவ் பண்ணலாம். சரி சரி, அதெல்லாம் விடு. இப்போ இது முக்கியம் இல்ல, முதல்ல நம்ம கேஸை முடிப்போம். நாளைக்கே ஹாஸ்பிட்டல்ல போய் அனுங்கிற டாக்டர் கிட்ட முதல்ல விசாரிக்கணும். என்னடி படிக்கிறியா?
ம் ஆமாங்க, வைவாக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வேணா ஹெல்ப் பண்ணவா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க கிளம்புங்க, நானே படிச்சுக்கிறேன்.
இல்ல, தனியா படிக்கிறதுக்கு போர் அடிக்கும், அதான் கம்பெனி கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
நீங்க பாட்டுக்கு கம்பெனி கொடுக்குறேன்னு வந்து நல்லா இருக்கிற பிள்ளை மனசு கெடுத்துருவீங்க. அப்புறம் நான் ஏதாவது பேசினா அப்படியே நான் ஏதோ ரொமான்ஸ் பண்ற மாதிரி சீன் போடுவீங்க.
லூசு.
சரி சரி, நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிச்சிட்டு இருக்கேன், நீங்க தேவையில்லாம என் மூடு மாத்தாம கிளம்புங்க.
சரி சரி, ரொம்ப பண்ணாத, நான் கிளம்புறேன்.
இவனை எப்படியாவது கட் பண்ணி விட்டுறான்னு பார்த்தா திரும்ப திரும்ப வரான். ரெண்டும் என்ன பேசுதுன்னு கேட்போம்.
அட, நம்ம மாமியாரு தவளை பொந்துக்குள்ள இருந்து தலை நீட்டுற மாதிரி ஒட்டோ கேட்டுட்டு நிக்கிற. இரு, இப்போ உன்னை கவனிக்கிறேன். இல்ல இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் நானும் இவ்வளவு சண்டை போடுற மாதிரி கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு அது வரும்போது மூக்க உடைக்கணும்.
ஹலோ, என்ன போகாம நின்னுட்டீங்க?
நின்னு மட்டும் என்ன பிரயோஜனம்? நீ என்ன என்ன புரிஞ்சுக்கோ போற? நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா? ஆனா நீ என்னடானா போ போன்னு விரட்டுற.
ம், என்னாச்சுங்க? எதுக்கு இப்படி கத்துறீங்க?
அட போடி, நானே எவ்வளவு ஆசையா வந்தேன், நீ தான் என்ன ஏமாத்திட்டியே.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல எவ்வளவுதான் நான் கண்ட்ரோலா இருந்தாலும் எனக்கும் சில ஆசைகள்லாம் இருக்கும்ல. லவ் பண்ணும்போது சின்ன ஹக்கிஸ் எல்லாம். ஆனா நீ தான் அதெல்லாம் வேணான்னு இப்ப துரத்துறியே.
நான் எப்ப வேணாம்னு சொன்னேன்? ஐயோ, நீ தான் என்கிட்ட எதுவுமே கேட்கலையே.
காதல்னா சொல்லாமையே புரிஞ்சுக்கணும். உனக்கு அந்த புரிதல் இல்ல. இதுக்கப்புறம் எதுக்கு நான் இங்க நிக்கணும்? நான் கிளம்புறேன்.
ஏங்க இப்ப உங்களுக்கு என்னாச்சு? இதுக்கெல்லாம் நீங்க கோவப்படுற ஆளே இல்லையே.
இல்லடி, இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் செட் ஆகாது. நம்ம பிரிஞ்சிடலாம்.
என்னாச்சு இவருக்கு? ம், நம்ம தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா? சேச்சே, இல்லையே. இந்த ஆள் நம்ம கிட்ட வரவே இல்லை. அவர் பாட்டுக்கு படிப்பு பத்தி கேட்டு விசாரிச்சுட்டு கிளம்புறேன்னு இருந்தாரு. திடீர்னு இப்படி நடந்துக்கிறாரு.
நான் போறேன்னா போறேன். இதுக்கப்புறம் உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்.
ஏங்க இப்ப உங்களுக்கு என்னதான் ஆச்சு? நான் என்ன தப்பு பண்ணேன்? சாரிங்க.
ஓ, ரெண்டும் சண்டை தான் போடுது போல. இப்படியே விட்டுறலாம், ரெண்டும் அடிச்சுக்கிட்டு பிரியட்டும். அதுக்கப்புறம் மக கதையை முடிச்சிட்டு இவனுக்கும் ஒரு முடிவு கட்டிடலாம்.
ஏங்க சாரிங்க, என்னாச்சு உங்களுக்கு? நீங்க இதுக்காக இவ்வளவு கோவப்படுற ஆளே கிடையாது.
ஏய், ரொம்ப அழுது நடிக்காத. நான் ஆசையா வரேன், நீ தான் வேணா வேணாம் துரத்துறல்ல. நான் போறேன். இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் நடுவுல எதுவும் இல்ல. இந்த காதல், கத்திரிக்காய், புடலங்கா இதெல்லாம் சொல்லிட்டு என்னை தேடி வந்துடாத.
சாரிங்க, நீங்க தானே எப்பவுமே சொல்லுவீங்க இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே கூடாதுன்னு. இன்னைக்கு என்னடான்னா இப்படி தான் பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு.
அச்சச்சோ, மாமியார் ஒரு வழி பண்ணலான்னு பார்த்தா இவ அழுகுறாளே. ம்,
ஏங்க என்னாச்சு உங்களுக்கு?
ஏ லூசு, கொஞ்சம் அந்த பக்கம் பாரு.
சண்டை போட்டுட்டு இருந்துச்சு, ஒருவேளை சமாதானம் இருக்குமோ?
அட, எங்க அம்மா நிக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் நம்ம சண்டை போடுறத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு போட்டோம்.
ஓ ஓ அப்படி, நான் கூட பயந்தே போயிட்டேன். இப்ப பாருங்க என் ஆட்டத்தை. யோ, உனக்கு என்ன பிரச்சனை? இனிமே என்ன பார்க்க வந்த மூஞ்சி மேலேயே ஒன்னு விட்டுருவேன்.
அடியே, ரொம்ப பேசுறடி.
அப்படிதான் என் பேசுவேன். வீட்டை விட்டு வெளியே போயா. இனிமே என்னை பார்க்க வந்த அவ்வளவுதான். எங்க அப்பா கிட்ட சொல்லி தோலை உரிக்க சொல்லிடுவேன்.
மறுபடியும் இதுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது இதுக்கு அடிச்சு பிரிஞ்சிடணும். கடவுளே, உனக்கு நான் ஆயிரத்தி ஒரு ரூபா உண்டியில போடுறப்பா. இல்ல இல்ல, அவ்வளோ காசெல்லாம் போட முடியாது. வேணா ஒரு ரூபா போடுறேன்.
ஏய், என்னடி பாக்குற? முட்டைக்கண்ணை வச்சு உருட்டி உருட்டி பார்த்தா நான் பயந்துருவேனா? இங்க பாரு, லவ் பண்றோம். ஒரு சில விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கும் போது கிடைக்கணும். அது கிடைக்கலைன்னா நீ எனக்கு என்னைக்குமே தேவையில்லை. நீ பேசாம உங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த கிராப் மண்டை உனக்கு ஏத்த மாதிரி ஒரு முட்டாளை பார்த்து கட்டி வைக்கும்.
முட்டைக்கண்ணா, நீ எங்க அம்மாவை கடுப்பேத்துறேன்னு என்ன கடுப்பேத்திட்டு இருக்க? அரைஞ்சிரும் பாத்துக்கோ. சும்மா பேச்சுக்கு கூட ஒரு வார்த்தை சொல்லாத. இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போகணுமா? ஆள பராள.
ஏய், ஒரு பேச்சுக்கு தாண்டி.
அதுக்குன்னு இப்படியா? வேற ஏதாவது சொல்லி சண்டை போடு.
இங்க பாரு மகா, முடிவா சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் நடுவுல எதுவும் கிடையாது.
மழையில் நனையும் பனிமலரை போலே என் மனதை நனைத்தேன் உன் நினைவில் நானே. ஓ உலகை தழுவும் நள்ளிரவை போலே என்னுள்ளே பரவும் ஆருயிரும் நீயே. என்னை மீட்டியே நீ இசையாக்கினாய், உனையூற்றியே என் உயிரேற்றினாய். மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே. ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே. ஆ உன் வார்த்தை தேன் வார்த்ததே.
இவ்வளோ நேரம் சண்டை போடுற சத்தம் அதிகமா கேட்டுச்சு. ஒருவேளை ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுட்டு செத்துருச்சோ? ம், அப்படி இருந்தா ஒரு வேலை மிச்சம். ரெண்டையும் கொல்ற பாவம் நம்ம தலையில வந்து விடியாது.
ஏங்க அம்மா.
ஓ சாரிடி, மறந்துட்டேன். அது என்னமோ தெரியல, நீ இப்படி குழஞ்சிட்டு கண்ணை பார்த்து பேசும்போது நான் என்னையே மறந்துடுறேன்.
ஆஹா, அப்புறம்
அப்புறம் என்ன, இப்படி நீ என் மடி மேல உட்காந்துருக்கும் போது எனக்கு சண்டை போடுற மூடே போச்சு.
ஆஹா, அப்போ வேற மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஏய் லூசு. சரி சரி சரி, நம்ம சண்டையை கண்டினியூ பண்ணலாம். ஏய்
ம், ஏக்கு அப்புறம் பி. இதுக்கப்புறம் என்ன தேடி வீட்டுக்கு வந்த அவ்வளவுதான், கை கால் இருக்காது சொல்லிட்டேன். எங்க அப்பா யார் தெரியும்ல? போலீஸ். உன்னை உரிச்சு உப்புக்கரணம் போட்டுருவாரு.
அம்மா, அது வரைக்கும் என் கை பூ பறிச்சுட்டு இருக்கும் பாரு. உன்னை போய் காதலிச்சல என் புத்திய செருப்பால் அடிக்கணும். முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி.
யோ, இன்னொரு தடவை முட்டைக்கண்ணின்னு சொன்ன அப்புறம் பேசுறதுக்கு வாய் இருக்காது.
என்னடி பண்ணுவ, என்னடி பண்ணுவ?
ம், பேசுற வந்துட்டேன் இழுத்து வச்சு கடிச்சிருவேன்.
ஓ, நீ இதெல்லாம் பண்ற வரைக்கும் நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? பதிலுக்கு நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்படியே பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வரவே வராது.
ஆமாமா, இப்படியே பேசிட்டு இருக்காம பொசுக்குன்னு ஒரு ஆற விட்டா போதும். அவ எப்படியும் அழுதுருவா, ரெண்டும் பிரிஞ்சிரும். இடையில போய் பிரச்சனையை பெருசாக்கிடலாம்.
ஹலோ, உங்களை தான் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
I love you D.
இவன் கழுத்து, ஏங்க கழுத்து,
கழுத்து பிடிச்சு நெரிக்கிறோம் போல, நெரிச்சு கொல்லட்டும். எப்படியோ அவளை கொன்னுட்டு அவன் ஜெயிலுக்கு போயிருவான். எல்லா சொத்தும் நம்மளுக்கு தான்.
ஐயோ, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்த எனக்கு சண்டை போடுறதெல்லாம் வராது. விடு. ஐயோ, எங்க அம்மா வந்துட போது, விடியா. அவ்வளவுதான், என் கழுத்தை பிடிச்சிட்டல. இதுக்கு மேல இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் நடுவுல எதுவுமே இல்ல, எதுவுமே கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போ சொல்றேன்ல, வெளியே போ.
முடிஞ்சு போச்சு. வீட்டை விட்டு வெளியே போன்னு கத்திக்கிட்டு இருக்கா. இதோட இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்துல ஒரு அம்மாவா நான் என்ட்ரி கொடுத்து நான் இந்த இடத்துல ஸ்கோர் பண்றேன். மூஞ்சி இப்படி அழுகிற மாதிரி வச்சுக்கிட்டாதான் அவன் நம்புவா. அதனால கொஞ்சம் சோகமா வச்சுக்கலாம். மகமா.
ஏய் மகா, என்னடி நடக்குதுங்க?
அடடே, வாங்க மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி.
டேய் ஃபர்ஸ்ட் இங்க இருந்து எந்திரா. என் பொண்ணு மடியில உட்கார வச்சிருக்கா, உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? என் மகா எந்திரிச்சு வாடி.
அட இருமா, இந்த ஆள் கூட ஒரு சண்டை சண்டை போட்டு முடிச்சிட்டு அப்புறம் வரேன்.
அதான் நீங்க சண்டை போடுற லட்சணம் நல்லா தெரியுதே. சீ, இதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அப்ப பார்க்காத, திரும்பிக்கோ.
ஏய், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா இல்லையா? நான் உன் அம்மாடி.
அட சும்மா இருமா, உண்மையான அம்மாவே வருத்தப்பட மாட்டாங்க போல, நீ டம்மி அம்மா தானே.
ஏங்க இப்ப என்ன சொன்னீங்க? டம்மி அம்மாவா? உண்மையான அம்மானா? எனக்கு புரியல.
அது அது வந்து மகா, இவங்க தான் உனக்கு ஒரு நாள் கூட அம்மாவா நடந்துக்கிட்டது இல்லைன்னு நீ சொல்லுவியே, அதுக்காக அப்படி சொன்னேன்.
ஓ, ஆனா அதுக்காக கூட எதுக்காக டம்மி அம்மான்னு சொல்லணும்?
அட ஏதோ டைலாக் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டேன், விடுடி, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாத.
ஏய் மகா, இப்ப அதெல்லாம் ரொம்ப முக்கியமா, எந்திரிச்சு வாடி.
அட போமா, நான் குரூப் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன், படிச்சு முடிச்சிட்டு அப்புறம் வரேன்.
இப்ப மட்டும் நீ எந்திரிச்சு வரல, கொய்யாக்கால முடிச்சு அடுப்புல போட்டுருவேன்.
எப்பா இரு வரேன். ஏங்க நான் வரேன்.
ஏம்மா தாயி, போதும் வந்து தொலை. ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்ணு கூட டூயட் பாடிட்டு இருப்ப?
மாமியாரே, பின்ன உங்க கூடயே டூயட் பாட முடியும்?
ஏய், நீ எதை மனசுல வச்சுட்டு இவ்ளோ ஆட்டம் போடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். சீக்கிரம் இதுக்கு முடிவு கட்டுறேன்.
இதை என்கிட்ட நீங்க பல தடவை சொல்லிட்டீங்க, ஏதாவது புதுசா யோசிச்சு சொல்லுங்க.
டேய், என்ன நீ ரொம்ப சாதாரணமா எடை போட்டுட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி சாதாரண பொம்பளை இல்லைனா.
மிஸ் ராஜேஸ்வரி, நீங்க தான் மகாவோட அம்மா அப்பாவை ஏதோ பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒன்னு கடத்தி வச்சிருக்கணும், ஆனா எங்கன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு பக்க கிரிமினல் நீங்க. ஆனா நிச்சயமா ஒரு நாள் அவங்கள நான் கண்டுபிடிச்சு ஒண்ணு சேர்த்து வைக்க தான் போறேன். இந்த அழகான குருவி கூட்டுல என் மகாவை கொண்டு நான் சேர்க்க தான் போறேன்.
டேய், அதையும் பாத்துடலாம்.